திருவண்ணாமலை கலெக்டர் அலுவலக கூட்டரங்கில் உதவியாளர் நிலையான பணியிடங்களுக்கு பணியாற்ற தேர்வு செய்யப்பட்ட ஐந்து பேருக்கு பணி நியமன ஆணைகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் வழங்கினார். திருவண்ணாமலை கலெக்டர் அலுவலக கூட்டரங்கில் மக்கள் குறைதீர்வு நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. மனு அளிக்க வரும் பொதுமக்களின் குறைகளை நிவர்த்தி செய்யும் விதத்தில் மனுக்களை அரசு அலுவலர்களை கொண்டு கட்டணம் இல்லாமல் மாவட்ட நிர்வாகத்தின் மூலம் எழுதி கொடுக்கும் பணி நடைபெற்றது. அதனை மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் பார்வையிட்டார். இதில் கல்வி உதவித்தொகை, வங்கி கடனுதவி, முதியோர் உதவித்தொகை, வீட்டுமனை பட்டா, ஜாதிச் சான்று, வேலை வாய்ப்பு என உள்ளிட்ட ஐநூற்றி அறுபத்தி ஒன்பது மனுக்களை பொதுமக்களிடமிருந்து பெற்றுக்கொண்டார். இதில் மாவட்ட ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி அலகில் உதவியாளர் நிலையான பணியிடங்களுக்கு பணியாற்ற தேர்வு செய்யப்பட்ட ஐந்து பேருக்கு பணி நியமன உத்தரவை வழங்கினார். மேலும் இரண்டு பயனாளிகளுக்கு தையல் இயந்திரம், ஒரு பயனாளிக்கு சலவை பெட்டி, திருநங்கைகளுக்கு அடையாள அட்டை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் பிரியதர்ஷினி, சமூக நலத்துறை அலுவலர் சரண்யா உள்பட அரசு அதிகாரிகள் உள்ளிட்டவர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.